என்ன மைதிலி, ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிற மாதிரி கனவு கண்ட போல இருக்குது. ஒரே யோசனையா இருக்கிறியே.
இல்லைங்க, அது வந்து இருங்க, நான் போய் உங்களுக்கு பால் எடுத்துட்டு வரேன்.
ஏய், பால் இருக்கட்டும், அதுக்கு நான் வேற ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன். எனக்கு என்ன மரியாதை அதிகமா இருக்குது, வாங்கன்ற போங்கன்ற.
அது இல்லைங்க, இப்போ நீங்க என்னோட புருஷன், புருஷனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது பொண்டாட்டியோட கடமை இல்லையா?
மரியாதை மயிர்ல மரியாதை. பால் இருக்கு தானே போனேன், பால்லாம் வேணாம்.
என்னங்க என்ன
குடி குடிடியே. ஏ உன்னை குடிக்க சொல்லடி, புடி.
என்னங்க இது? எங்க முதல்ல கூட
குடிக்க மாட்டியா? சொல்ல,
என்னங்க உங்களை பார்த்தா, நீங்க முறைக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
பயப்படாத. இன்னைக்கு நமக்கு முதல் இரவுல இந்தா இதை கொஞ்சம் போடு, போத உடம்பு ஃபுல்லா ஏறி அப்படியே நம்ம உச்சத்துக்கு போலாம். கொஞ்சம் சாப்பிடு.
வேண்டாங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வேண்டாம்.
பயமா இருக்குதா உனக்கா? என்னை கடத்தி கொண்டு போய் கட்டாயத்தாலி கட்ட வைக்கும் போது எங்கடி போச்சு இந்த பயம்? எங்க போச்சு?
எனக்கு ஏங்க ஏங்க இப்படி என்ன சித்திரவதைப்படுத்துறீங்க? நான் உங்களுக்கு என்னங்க பாவம் பண்ணேன்?
அனிதா பாத்தியா, அவனா போகும் அதுதான் இருக்கு. மைதிலி, எங்க போற? விளக்கு அணைக்க வா. விளக்கெல்லாம் அணைக்க வேணாம், எல்லாம் வெளிச்சமா இருக்கட்டும், அப்பதான் நல்லா இருக்கும். என்ன
எனக்கு வேண்டாங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
இன்னைக்கு நமக்கு முதல் இரவு இல்ல, அதான் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சே, இப்படி பண்ணுவோமா? இதை ரெண்டாவது தடவை வச்சுக்கோ. என்ன வா கொண்டாடலாம்.
எனக்கு கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இப்படி அநாகரிகமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அநாகரிகமா பேசுறேனா? ஏய் ஏய் செல்லம், அநாகரிகமா பேசுறேனா? சரி வா, நிதானமாவே பேசுறேன். கை கூட.
எனக்கு வேண்டாங்க.
மைதிலி, முதலிரவு அறைக்குள்ளார இப்படி சத்தமா கத்தனீங்கன்னா வெளியில இருக்கிறவங்க நம்மள என்ன நினைப்பாங்க? அவ்வளவு சூடா இருக்கா?
வேண்டாம், விட்டுடுங்க. அம்மா, என்னால வலி தாங்க முடியலங்க. நான் உங்களுக்கு என்னங்க பாவம் செஞ்சேன்? என்னை ஏன் சித்திரவதை செய்றீங்க?
என்ன பாவம் செஞ்சேன்னு தானே கேக்குற? எங்க அப்பன் துறப்பாண்டி இந்த ஊர்ல ரொம்ப மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். உங்க அப்பன் நீதி நேர்மை தர்மம்னு பேசி எங்க அப்பனுக்கு இருந்த மரியாதையெல்லாம் கெடுத்து எங்க அப்பன் தூக்கு போட்டு சத்தாண்டி. நான் அப்பா ஊரை விட்டு போனவன் தான், இப்பதான் திரும்பி வந்தேன். உன்னை தொடமானு கூட தெரியாது, நீ அவனோட மவன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு கொடுக்கிற டார்ச்சர்ல இனி ஒவ்வொரு நாளும் உங்க ஒப்பங்க துடிப்பாண்டி. இனிமே உனக்கு டெய்லி வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாரு.